கால் இல்லாத பொண்ணு நான் கட்டுனுக்கிறேன் மேடம். இது வரைக்கும் ஒரு சினிமா தேட்டர் ஒரு நல்லது கட்டுது நான் போகல. எனக்குன்னா மேடம் தலையெழுத்து இதை கட்டி நான் இது பண்ணு. நைட்டு 7 மணி ஆட்டோ பிடிச்சின்னு போவேன் மேடம். நான் கூலி வேலை செய்தாலும் எனக்கு கடை வச்சு இந்த பொம்பளை ஏமாத்திட்டாவோ.
அவரு ஒரு கடை போட்டு, அவர் கடை போட்டு தரேன் நான் கேளுங்க கேளுங்க மேடம். அவருக்கு ஒரு கடை போட்டு தரேன், நீ அந்த கடை என்ன ஆச்சுன்னு கேளுங்க மேடம். அதெல்லாம் போட்டு தரல மேடம்.
கொண்டு போயிட்டு திருமாங்கூரில் கொண்டு போயிட்டு ஒரு பெரிய பில்டிங்கில் இதெல்லாம் வாடகை கொடுக்க முடியாதுப்பா எனக்கு சொல்லிட்டு.
வீட்டோட மாப்பிள்ளையா அந்த வீட்டை எழுதி கொடுக்குறேன்னு சொன்னாங்க மேடம், ஏமாத்திட்டாங்க மேடம். வீட்டை எழுதி கொடுத்து நான் கல்யாணம் பண்ணுறேன் நாங்கள் மேடம், அதுவும் இல்லை மேடம்.
மேலே வீடு கட்டி கொடுத்தேன்னா பெரிய வீடு.
மேடம் 4 மணிக்கு போனாங்க மேடம். தெரியக்கூடாதுன்னு எனக்கு தெரியக்கூடாதுன்னு நான் தூங்கின்னு இருக்கும்போது 4 மணிக்கு கூட்டின்னு போயிட்டாங்க மேடம். வெடிக்கால 4 மணிக்கு. நான் போக மாட்டேன்னு தான் சத்திய வாக்கு சொன்னாங்க மேடம். அம்மா போக மாட்டோமா, உன்னை விட்டு பிரிய மாட்டோமா கிருஷ்ணவேணி.
அதெல்லாம் பொய்யுங்க, பொய் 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 பொய்,
எங்கள் அம்மா இல்லை இல்லை மேடம், எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை வந்து கிருஷ்ணவேணி உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு கிருஷ்ணவேணி, வேணின்னு தான் கூப்பிடுவாங்க. வேணின்னு கூப்பிடுவாங்களா கேட்டு பாருங்க, வேணின்னு கூப்பிடுவாங்களா கேட்டு பாருங்க.
அதெல்லாம் பொய்யுமா.
வேணின்னு தான் கூப்பிடுவாரு, கிருஷ்ணவேணின்னு கூப்பிடுவாங்க, வேணின்னு கூப்பிடுவாங்க.
அவ பேசுறதெல்லாம் பொய்.
எல்லாம் உண்மை தான் மேடம். எல்லாம் போய் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க சொல்லி கொடுத்து தான் இவங்க பேசுறாங்க.
எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா,
யாரு எனக்கு என்னம்மா சொல்லி கொடுக்க வேண்டியது? நான் இப்போ 22 வருஷம் வேலை செய்ய டீச்சராக இருந்தம்மா.
அவர் முழிச்சு முழிச்சு பேசுறாங்க பாருங்க. எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேளுங்க.
எனக்கு என்ன சொல்லி கொடுக்கறது?
வேலை விட்டது எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் அடுத்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துவோம். நான்
சரி வாடகைலாம் அவ்வளோ
ஏமா நான் என்ன சொல்றேன், எல்லாம் நீங்க பெத்த பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள சண்டை வராம பார்த்து பண்ண வேண்டியதானேம்மா.
ஒருத்தருக்கும் துரோகம் பண்ணலையா நான்?
சரி அம்மா, சொத்து பிரச்சனை எல்லாம் அங்கே இருக்கட்டும், நான் உங்கள்கிட்ட பேசுறேன். நீங்க உங்க பிள்ளைய பாக்குறீங்களா ஒரு வாட்டி?
வேணான்னுவாங்க.
ஆஹா, ஐயோ ஏம்மா, நான் பார்க்கவே மாட்டேம்மா. அவ மூஞ்சே நான் பார்க்க மாட்டேன்.
சரி செத்துட்டாங்கன்னு சொல்றீங்க நீங்க.
அந்த பையன் மூஞ்சே நான் பார்க்க மாட்டேம்மா.
ஏன் செத்துட்டா?
எனக்கு வயிறு எரியுதும்மா, எனக்கு
சரி சின்ன வயசுலயே சாவ வச்சுட்டு தானேம்மா, சின்ன வயசுல விஷம் வச்சு சாவ வச்சுட்டு தானே. உன் கையால் நான் செத்து போயிருப்பேன், இன்னைக்கு இம்சப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
என் நெஞ்சு எரியுது எனக்கு.
2 புள்ளைய வச்சு நீ நல்லா இருந்திருக்கலாமே.
எனக்கு தெரியாத போச்சே, அல்லதான் சாவ வச்சிருப்பேனே, இந்த மாதிரி தெரியாத போச்சே.
சாவச்சிடுமா, இப்போ கூட சாவச்சிடு. உன் கையால நான் செத்து போறேன், உன் கையால உன் மடியில சாவுறேன், எனக்கு தயாரா இருக்கிறேன் நானு, தயாரா இருக்கிறேம்மா நானு. உன் மடியில சாவுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நான் கொடுத்து வச்சிருக்கணும் உன் மடியில சாவுறதுக்கு, நான் கொடுத்து வச்சிருக்கணுமா, உன் கையால நான் சாவுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்க.
நடிக்காதடி, நீ நடிக்காத.
நீங்க நான் உங்க அம்மா அப்பா பேர்ல கேஸ் கொடுத்துருக்கீங்க, இப்பதான் செக் பண்ண சொன்னேன். நீங்க உங்க அப்பா அம்மா பேர்ல கேஸ் கொடுத்துருக்கீங்க.